அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறாங்க அப்படிங்கிறதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இனிமையானதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த ஆண்டு தொடங்கி வரக்கூடிய நாட்கள்ல எல்லாம் என்னென்ன மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்யக்கூடிய திறன் படைத்த இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவசரத்தை நீங்கள் விடுறது, நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மேலும் இவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், முக்கியமாக அறுபடை வீடுகளில் நீங்கள் எத்தனை படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய இந்த ராசிக்கான பலன்கள் உங்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்குது, மேலும் என்னென்ன மாற்றங்களை செய்யலாம், உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வீட்டில் கடன் தொல்லை இருக்குது, இந்த கடன் தொல்லையை எப்படி தீர்க்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களா? இந்த கடன் பிரச்சனையால் நான் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஒரு வழி இல்லை, ஒரு தீர்வு யாரும் சொல்லலை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம். நாம் இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமாக மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட நீங்கள் எளிமையாக செய்து முடிப்பீங்க. குறிப்பிட்ட நண்பர்கள் மூலமாக உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணியில் ஈடுபட்டு உங்களுக்கு அதிகமான பலனை பெற போறீங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றி சிந்தனைகள் கண்டிப்பாக இயலும். எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றமான பலன்களை பார்ப்பாங்க. புதிய வேலை, புதிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினரோடு கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறனை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதோடு இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் மேல அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் பார்த்துக்கிறது, அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் வரும். அந்த எதிர்பாராத செலவுகளை சமாளித்து நீங்கள் மேலே வந்துடுவீங்க. நீங்கள் ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிவர்களோட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக செயல்படுறது ரொம்பவே நல்லது. இதோடு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இனிமே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு காலகட்டமாகவும் அமையும். அதனால் நீங்கள் பெரிதாக எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு பயணங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. அதனால் பயணங்களை நீங்கள் மேற்கொண்டாலும் உங்களுக்கு அதனால் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய செயல்கள் மற்றவர்களை கவரக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றவங்க மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நண்பர்களால் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நபர்களுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும், சூரியனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு இருந்த செயல்கள் எல்லாமே நினைத்ததை விட அதிகமாக ஒரு நினைத்ததை விட நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அப்படின்னு சொல்லலாம். புதிய நட்புகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு எளிமையானதாக முடியக்கூடியதாக அமையப்போகுது. இதோடு வாகனம், வீடு ஆகியவற்றில் நீங்கள் அதிகமான செலவு செய்யக்கூடியதாக இப்போது அமையலாம். வாகனம், வீடு வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் இருக்குது. இருந்தாலும் அதில் அதிகமான செலவு செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் செய்வீங்க. நீங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல சற்று தாமதங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுறதால வியாபாரத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் சிறப்பாக செயல்பட்டு அனைத்திலும் நல்ல ஒரு பலன் பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எடுத்த காரியத்தில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக பெறும். வழக்குகள் தகராறுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் அக்கறை காட்டுவீங்க. அதே வேளையில் கடுமையான முயற்சியும் தேவை. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்பு மற்றும் குழந்தைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவதன் மூலமாக அவர்களிடம் இருக்கக்கூடிய நன்மதிப்பு பெறுவீங்க. மன நிம்மதி உண்டாகும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். தாய் வழி உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்கும். மனதில் உற்சாகம் உண்டாகும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உற்சாகமாக காணப்படுவீங்க. சக ஊழியர்களுடைய உதவியும் கிடைக்கும். மறைமுகமாக எதிர்ப்புகள் விலகும். பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையோடு செய்து முடிப்பீங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பதில் வேகம் காட்டுவாங்க. எதிலுமே உற்சாகத்தோடு ஈடுபடுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தை சீரமைப்பதற்கு சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையும். காரிய அனுகூலம் உண்டாகும். அதே போல சிந்தித்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. லாபம் அதிகரிக்கும். விற்பனை அமோகமாக இருக்கும். சொந்தங்கள் மூலமாக உதவி கண்டிப்பாக பெறுவீங்க. நண்பர்களுடைய மற்றும் அருகில் இருப்பவர்களுடைய உதவியால் தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். மேலிடத்தின் ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதனுடைய முழு பலனையும் அனுபவிக்க இயலாத அளவுக்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றலாம். இதே போல் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவு தருவாங்க. மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளில் தலையிடுவதும் கருத்து சொல்வதையும் தவிர்க்கிறது நல்லது. முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். செலவுகளை திட்டமிட்டு செய்யறது ரொம்ப நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன் நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் புத்துணர்வோடு காணப்படுவீங்க. பண வரவு கண்டிப்பாக கூடும். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உயரும். குடும்பத்தினருடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் கூட நீங்கி போகும். நேசத்தோடு வாழ்வீங்க. தடைப்பட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் இனிதாகவே நடக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. பெற்றோர்கள் வகையில் மருத்துவ செலவுகள் குறையும். வீடு வாங்க அதிகமான வாய்ப்பு நிறைவேறும். தொழிலதிபர்கள் நல்ல ஒரு லாபத்தை அடைவீங்க. வியாபாரிகள் புதிய கிளைகள் துவங்கக்கூடிய ஒரு திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி வர குடும்ப பிரச்சனைகள் தீரும். காரிய வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரம் இவையெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு அரசியல் துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரித்து காணப்படும். நண்பர்களால் தேவையான உதவி இப்போ உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு மாணவராக இருக்கீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் அதிகமான கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நன்மையான ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் எப்படிப்பட்ட பலன்களை இந்த ராசிக்காரங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.